வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் 26/4/2025 அன்று அஷ்டமத்தில் வந்து அமரப்போகிறார். அந்த நேரம் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்து வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கும் இடமான 2ஆம் இடத்திற்கு வந்து அமரப்போகிறார். அங்கு சுமார் 1.5 ஆண்டு காலம் அமர்ந்து உங்களுக்கு என்ன பலன்களை வாரி வழங்கப் போகிறார்கள் இருவரும் என்று பார்ப்போம். மறைந்த ராகுவால் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பெயர்ச்சியாகும் ராகு அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து அமர்வதால் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டிய நேரம் இது என்று சொல்லலாம். மனோபயம் அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியிலும் ஆதாயம் குறைவாகவே கிடைக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. பல வேலைகள் அரைக்குறையாகவே நிற்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கூட கிடைக்காது. இதனால் நீங்கள் உடனே பயந்து விட வேண்டாம். காரணம், இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியின் விளைவால் மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்டிப்பாக வந்து சேரும். பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடி நிலை அகலும். புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் வரும். சனி பெயர்ச்சிக்கு பின்னால் சந்தோஷ வாய்ப்புகளை அதிகமாக நீங்கள் சந்திக்கலாம். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகமாகும். தன்னிச்சையாக செயல்பட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் வெற்றி பெறலாம். இடமாற்றம், வீடு மாற்றம் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி ஒரு பெரும் தொகையை செலவிடக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு உங்கள் பெயரிலேயே சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் குரு பெயர்ச்சியும் நடக்கப் போகிறது. வருகிற 11/5/2025 அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படுவீர்கள். நிலம், பூமி விற்பனையால் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை, வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கூட கிடைக்கும். 8ஆம் தேதி மீண்டும் கடகராசிக்கு குரு சென்று விடுவார். அப்பொழுது உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கல்யாண வாய்ப்புகள் தானாக தேடி வரும். பெற்றோர்களின் ஆதரவு அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். அதே நேரத்தில் எல்லா நேரமும் நீங்கள் சற்று விழிப்புணர்ச்சியுடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். மனச்சோர்வு அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்ப ஒற்றுமை உங்கள் கையில் தான் இருக்கிறது. கவனமாக வார்த்தைகளில் செயல்பட வேண்டும்.
நீங்கள் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கிறதே என்று வருத்தப்படாதீர்கள். எல்லாம் மாறிவிடக்கூடிய சூழ்நிலை வெகு சீக்கிரம் வரும். மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை மட்டும் மனதில் இருத்தி கொள்ளுங்கள். வரவுக்கு மீறிய செலவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் வருமானம் உயர புதிய யுக்திகளையும் நீங்கள் கையாளுவீர்கள். குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தானாக தேடி வரும். எது எப்படி இருந்தாலும் கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை சனியின் சஞ்சாரமும் சரி, ராகு கேதுகளின் சஞ்சாரமும் சரி, குரு பகவானின் சஞ்சாரமும் சரி, பல ஆற்றல்களை உங்களுக்கு பெருக்கி ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்களே தனித்து போட்டியிடும் போது வெற்றியை கொண்டு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வாழ்க்கையை அமைத்து தரும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.